தமிழ் சொந்தங்களே, என்ன என்னுடைய நெல் கொள்முதல் செய்யாமல் எங்ககிட்ட தமிழக அரசு ஆந்திராவில் போய் கொள்முதல் செய்கிறீங்கன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? நம்ம வீட்டு பிள்ளைய ஸ்கூல் அனுப்ப முடியலையே, அங்கேயே வாத்தியாரே பாலியல் பண்ணுறான்னு ஃபீல் பண்ணுறீங்களா? ரோட்டில் நடந்து போக முடியலையே, செயின் பறிக்கிறான்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கஞ்சா, விஷ ஊசி, போதை ஊசி, மது அதிகமாயிருச்சு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பயப்படுறீங்களா? இல்லை உங்கள் விவசாய நிலம் களவு போகுதுன்னு அழுவுறீங்களா? உங்கள் வீடு இடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அழுவுறீங்களா? சொல்லுங்க. விலைவாசி ஏற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு அழுவுறீங்களா? சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் புலம்பிக்கிட்டு அழுதுகிட்டு தாண்டா இருப்பீங்க நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள். கடைசியில் ஓட்டு வந்தால் எவன் 1000 ரூபா 1001 ரூபா எவன் கொடுக்குறானோ அவனுக்கு ஓட்டு போட்டுட்டு போயிடுவீங்க. அவனை திருட்டு பையன் திராவிடனை ஜெயிக்க வச்சுட்டு போயிடுவீங்க. கடைசியில் அவன் ஜெயித்த பிறகு நீங்கள் புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. ஐயையோ என் வீட்டை இடிக்கிறானே, ஐயையோ என்னுடைய பிள்ளையை கற்பழிக்கிறானே, ஐயையோ என் பையன் காவல் நிலையத்துக்கு போனவன் திரும்பி வரலையே, ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி அலறிக்கிட்டு கத்திக்கிட்டு தாண்டா இருக்கிறீங்க. நானும் பார்க்குறேன், என்னுடைய வயசில் 48 வருஷமாக பார்த்துட்ருக்கிறேன். இது தாண்டா பண்ணிகிட்ருக்கிறீங்க நீங்கள். ஒரு தூய ஜனநாயகத்தை தேர்ந்தெடுக்க முடியலடா உங்களால். மானங்கட்டவனுங்களே, அண்டி பிழைக்க வந்தவனுக்காக உயிரை விடுறீங்க. தமிழ்நாட்டில் அண்டி பிழைக்க வந்தவனுக்காக உயிரை விடுறீங்க. திராவிடனுக்காக உயிரை விடுறீங்க. கூத்தாடிக்காக உயிரை விடுறீங்க.